வணக்கம். எல்லாம் அவன் பார்த்து கொள்வான். இந்த நான்கு வார்த்தையிலும் ஒரு அடி. இவை கடவுள் வாக்கு, கடவுள் சொல்லப்பட்டது. இந்த வார்த்தைகள் கடவுள் காதில் விழுகின்றது. எல்லாம் அவன் பார்த்து கொள்வான். போய் வருகிறான். வா வா கணபதி, வா வா முருகா என்றால் வராது. போய் வா என்றால்தான் அதன் சக்திக்கோ கடவுளுக்கோ கேட்கிறது. வார்த்தை அடிப்படையில் ஜாதக பலன் எழுதப்பட்டது. அதன் தொடர்பாக இந்த எண்கணிதம் மூலமாக சொல்லி வருகின்றேன். நான் உருவாக்கப்பட்டது தனிப்பட்ட முறையில். இவை அனைத்தும் தமிழ் சொற்கள், நட்சத்திரங்கள் அனைத்துக்குமே இது வந்து ஒரு நல்ல ஒரு உண்மைகளை காட்டுகின்றது. வார்த்தை அடிப்படையில் ஜாதக பலன் எழுதப்பட்டது. அதன் தொடர்பாக சொல்லுகின்றேன். நிம்மதி. நிம்மதிக்கு வந்து நான்கு எழுத்துக்கள். அந்த நான்கு எழுத்துக்கும் உண்டான எண்கணிதம் ஒம்பது ஏழு ஒன்று எட்டு இதெல்லாம் கூட்டினாக்க இருபத்தி அஞ்சு. அதனுடைய விதி என்கிறது ஏழு. நிம்மதி. நிம்மதி என்ற ஒரு வார்த்தை எப்போது கிடைக்கும் என்றால், ஒருவன் சீரியஸாக இருக்க இருக்கலாம், ஆபத்தான நிலையில் இருக்கலாம். ஆனால் தப்பித்தான் என்று சொல்லும் போதுதான் நிம்மதி அடைகிறது. ஆனால் சிலர் போட்டி போட்டு வருவதில் வெற்றி பெற்றவர்கள் சந்தோஷமாக இருப்பார்கள். அதுதான் ஒரு நிம்மதி. தோல்வி தோல்வி என்று நினைத்து கொண்டு இருப்பவர்களுக்கு நிம்மதி, ஒரு வெற்றி ஏற்பட்டு விட்டால் அதை நிம்மதியாக இருப்பார்கள். அது ஒரு நிம்மதி. வாழ்க்கையில் வந்து பரீட்சை எழுதுகிறோம், அதில் சந்தேகப்பட்டு இருப்பவர்கள்லாம் அவர் திடீர்னு வெற்றி பெற்று விட்டால், பாஸ் ஆகிவிட்டால் அது ஒரு நிம்மதி. அதனால் வாழ்க்கையில் வந்து தினமும் நன்றாக சம்பாதித்து நல்ல நிலையில் இருப்பு, ஏதோ நிம்மதியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் ஒரு நிம்மதி தான். ஆனாலும் நிம்மதியோட விதி எண் ஏழு. அந்த ஏழாம் இடத்து சுப கிரகங்கள், பலன் கொடுக்கக்கூடிய கிரகங்கள் அவ்விடத்தில் இருந்துவிட்டால் அவரோட வாழ்க்கை நிம்மதி. நிம்மதியோட விதி எண் ஏழு. அடுத்ததாக நிறைமதி. நிறைமதியோட நிறைமதிக்கு வந்து நான்கு எழுத்துக்கள். அந்த நான்கு எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் ஒம்பது மூணு ஒன்று எட்டு எல்லாம் கூட்டாக இருபத்தி ஒன்று. அதோடைய விதி என்கிறது மூன்று. அதாவது நிறைமதி. நிறைமதினா பௌர்ணமி தான் சொல்லுவாங்க. ஆனால் அது நிறைமதி மூன்றாவது விதி எண்ணில் வருகின்றது. ஆனால் வார்த்தை அடிப்படையில் மூன்றாவது விதியின் நிறைமதியாக காட்டப்பட்டு வருகிறது. இந்த தமிழ் எண்கணித ஜோதிட பிரகாரம் மூன்றாவது விதியின் நிறைமதிக்கு சொல்லப்பட்டு வருகிறது. நிறைமதி மூன்றாம் பிறைக்கும் அது சொல்லலாம். நிறைமதியானது மூன்றாம் பிறை உதிக்கப்படுகிறது என்று சொல்லலாம். ஆனால் வந்து நிறைமதியோட விதி எண் மூன்று. அந்த நிறைமதிக்கு வந்து இன்னும் பல அர்த்தங்கள் உண்டு. நல்லா மூளை உள்ளவன் நிறைமதியாக இருக்கான் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் நல்ல குடங்கள் நிறைந்திருக்குது, அது ஒரு நிறைமதி என்று சொல்லலாம். முழு அறிவு உள்ளவன் என்றும் சொல்லலாம் அதுக்கு நிறைமதிக்கு. ஆனாலும் வந்து நிறைமதியோட விதி எண் மூன்று. மூன்றாம் இடம் வந்து சாதாரண இடமில்லை, நல்ல ஒரு வெற்றிகரமான ஒரு இடம்தான். ஆனாலும் வந்து மூன்றாம் இடத்து பலன் சிறப்பாகவே நிறைமதி. அவன் வாழ்க்கையில் வந்து பல பொருளாதாரத்துடன் நிறைந்து வாழக்கூடியவர்கள் நிறைமதியாக வாழ்வார்கள் என்று வாழ்த்தும் சொல். அது ஒரு நிறைமதி, நிறைமதியாக வாழ்க என்று சொல்லலாம். ஆனால் நிறைமதியோட விதி எண் மூன்று. அடுத்ததாக நரிப்பால். நரிப்பாலுக்கு வந்து ஐந்து எழுத்துக்கள். அந்த ஐந்து எழுத்துக்கு உண்டான எண்ணிடம் எட்டு நாலு ஆறு ஒம்பது ஒன்று இதெல்லாம் கூட்டினா இருபத்தி எட்டு. அதோடைய விதி என்கிறது ஒன்று. அப்போ நரிப்பால். நரிப்பால் மனிதர்கள் குடித்ததில்லை, நரி குட்டிகள் தான் குடிக்கும். ஆனால் நரிப்பாலுடைய விதியின் ஒன்று. ஆனால் நரிப்பாலுடைய விதியின் ஒன்றாக இருப்பதால் ஒன்றாம் எடுத்த பலன் நரித்தந்திரன். நரிப்பால் குடித்தவங்களாம் குடித்தவங்களாம் யாருமே கிடையாது. புலிப்பால் வேணால் ஐயப்பன் குடிச்சிருக்கலாம். காட்டுவாசிகள் வேணால் காட்டு காட்டில் இருப்பவர்கள் புலியை பிடிச்ச கூட புலிப்பால் குடி குடித்து இருக்கலாம். அவருக்கு என்ன புலியாட்டமாக வந்து பேசுகிறாங்க இல்லை. அதனால் நரிப்பாலுடைய விதியின் ஒன்று. ஒன்றாம் இடத்து பலனாக நரிப்பால் வருகிறது. கோரைப்பல். அடுத்ததாக கோரைப்பல். இதில் வந்து ஒரு நரிப்பால் என்பது ஒரு தவறாக சொல்லப்பட்டுள்ளது, சொல்லிவிட்டேன், மன்னிக்கவும். நரிப்பால், நரிப்பல் என்று சொல்வதற்குத்தான் அதை நரிப்பால்னு சொல்லிவிட்டேன். ஆனால் மன்னிக்கவும், நரிப்பல். நரிப்பல்லுக்கு வந்து ஐந்து எழுத்துக்கள். அந்த ஐந்து எழுத்துக்கு உண்டான எண்ணிடம் எட்டு நாலு ஆறு ஒம்பது ஒன்று இதெல்லாம் கூட்டினாக்க இருபத்தெட்டு. அதனுடைய விதி என்கிறது ஒன்று. அப்போது நரிப்பல் விதி எண் ஒன்று. நரிக்கு வந்து பல்லு வந்து அப்படி இருக்கும். ஆனால் நரிப்பல்லுடைய விதி எண் ஒன்று. அடுத்ததாக கோரைப்பல். கோரைப்பல் ஐந்து எழுத்துக்கள். அந்த ஐந்து ஐந்து எழுத்துக்கு உண்டான எண்ணிடம் ஆறு மூணு ஆறு ஒம்பது ஒன்று இதெல்லாம் கூட்டினாங்க இருபத்தஞ்சி. அதனுடைய விதி என்கிறது ஏழு. கோரைப்பல். கோரைப்பல்லுடைய விதி எண் ஒன்று. கோரைப்பல்னா நைஸ் நைஸாக இருக்கிறதுக்கு பேர் தான் கோரைப்பல். சிலருக்கு இருக்குது. இப்போ எனக்கெல்லாம் பாருங்கள், பல் நான் சரியாகவே இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பிறகு என் பல்லு நகர்ந்து விட்டதுங்க. நகர்ந்து விட்டது. இப்போ பல்லோட பல்லு போய் அணைஞ்சிக்கிச்சு. இப்போ ஒருத்தன் மேலே ஒருத்தன் ஏறி படுத்துக்கிறது போல் நிற்கிறது போல், அதுபோல் என்னுடைய பல்லு கூட சந்து கொடுத்து விட்டு சந்து கொடுத்து நகர்ந்து விட்டது. வலது பக்கத்தில் போய் போய் நகர்ந்து விட்டது. இடது பக்கமாக இருந்து வலது பக்கமாக போய் நகர்ந்து விட்டது. என் பல் நன்றாகத்தான் இருந்தது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பிறகு என் பல் நகர்ந்து சந்து கொடுத்து விட்டது. ஆனால் பேசும்போது பல குழப்பத்தை ஏற்படுத்துகின்றது. நான் நன்றாகவே பேசிக்கொண்டு இருந்தேன். இந்த பல்லால் தான் இப்படி நான் தக்கடா புகடான்னு பேசுகிறதா இருக்குது. ஆனாலும் வந்து அதையும் நீங்கள் வந்து மன்னித்து மன்னிக்க வேண்டும். அதை வந்து யாருக்கும் வயது போக வ வயதாகிவிட்டால் கொஞ்சம் பல்லுலாம் மாறிவிடும், விழுந்து போகும். சிலர் பேசாமே இருக்காங்க. நான் ஏதோ அந்த ச சந்து பல்லை வச்சுக்கிட்டு நல்லா பேசி கொண்டு இருக்கிறேன். ஆனாலும் வந்து கோரைப்பல், கோரைப்பல்லுடைய விதி எண் ஏழு. கோரைப்பல் அவர்களுக்கு வந்து நைஸ் நைஸாக இருக்கும், அவர்களுக்கு இருக்கும். அதுக்கு பேர் வந்து கோரைப்பல். அடுத்ததாக வந்து ஆப்பை. ஆப்பைக்கு வந்து மூன்று எழுத்துக்கள். அந்த மூன்று எழுத்துக்கும் உண்டான எண்கணிதம் எட்டு ஆறு நாலு இதெல்லாம் கூட்டாக்கா பதினெட்டு. அதோடைய விதி என்கிறது ஒம்பது. ஆப்பை, ஆப்பையோட விதி எண் ஒம்பது. ஆப்பை அதான் தேங்காய் கொட்டாங்குச்சால வந்து செய்கிறதுக்கு பேர் தான் ஆப்பை. இன்றைக்கும் ஆப்பை இருக்குது சில இடத்துல. சில இடத்துல பாவம் ரொம்ப எளிமையான குடும்பத்தெல்லாம் ஆப்பை போட்டு ஆப்பையால் தான் சோறாக்கி சாப்பிட்றாங்க. ஆப்பையால் தான் ரசமே ஊற்றுறாங்க சில இடத்துல. அதுக்கு வந்து அலுமினிய கரண்டி வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க ரசத்துக்கெல்லாம். ஆனாலும் ஆப்பைங்கிறது சில இடத்துல இருந்து கொண்டு தான் இருக்குது. எல்லா இடத்துலையும் இல்லை, எல்லாம் கரண்டியாக போச்சு. ஆனால் ஆப்பையோட விதியின் ஒம்பது. ஆப்பைக்கு கூட எண்கள் இருக்குங்க. இந்த தமிழ் வார்த்தைகள், தமிழ் எழுத்துக்கள் ஒவ்வொன்றுக்கும் பல பல உதாரணத்துக்கெல்லாம் நிறையா வார்த்தைகள் இருக்குது. ஆனால் தமிழ் வார்த்தைகள் வார்த்தை எண்ணும் எழுத்தும் சேர்ந்தாதான் ஜோதிடம் என்பதை இந்த எண்கணிதம் மூலமாக நான் உங்களிடம் காட்டி வருகின்றேன். எல்லோரும் ஆப்பை, ஆப்பையோட விதிங்கிறது ஒம்பது. ஆனால் ஆப்பை நாங்களாம் எங் இந்த வயசெல்லாம் சோறாக்கும் போது தாய் தந்தைகள் கம்மஞ்சோறு, சோளச்சோறு இதுக்கெல்லாம் வந்து ஆப்பை தேவைப்படுகிறது. ஆப்பை இல்லாமல் கம்மஞ்சோறு சோளச்சோறு ஒன்றும் செய்ய முடியாதுங்க. ஏன்னா அதை அதால் வச்சுக்கிட்டுலாம் இப்படி குத்துவாங்க, குத்தி இப்படி கும்பாங்க. அதான் ஆப்பை. இன்றைக்கி வந்து ஆப்பைக்கெல்லாம் வேலை இல்லை. இந்த கூழு கடையில் கூடங்க ஆப்பை கிடையாதுங்க. எல்லாம் கரண்டி தான், பெரிய பெரிய கரண்டி போட்டு கொண்டு தராங்க. ஆனாலும் ஆப்பையோட விதிங்கிறது ஒம்பது. ஆப்பை வந்து அந்த காலத்தில் வந்து புகழ்பெற்றது. இப்போ முப்பது ஆண்டு காலமாக ஆப்பைக்கு வேலை இல்லை, ஆசாரிக்கும் வேலை இல்லை. சில ஆசாரிக்கு ஆப்பையே கோக்க தெரியாது. ஆனாலும் கொட்டாங்குச்சால தான் ஆப்பை கோக்கிறது. ஆனாலும் ஆப்பையோட விதிங்கிறது ஒம்பது. அடுத்ததாக வந்து கப்பு. கப்புக்கு வந்து மூன்று எழுத்துக்கள். அந்த மூன்று எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் ஒன்று ஆறு ரெண்டு அதெல்லாம் கூட்டினாக்கா ஒம்பது. கப்பு, கப்போட விதியின் ஒம்பது. கப்புன்னா சின்னது. இன்றைக்கி வந்து கப்பு சாசுரு என்றெல்லாம் சொல்கிறார்கள்.
ஆனாலும் வந்து கப்புங்கிறது ஒரு மூடியாக வைத்துக் கொள்ளலாம். கப்புங்கிறது டீ இரட்டை டம்ளர்களுக்கு வந்து அது ஒரு அது ஒரு கப்பு டீன்னு சொல்லுவாங்க. அதனால் கப்பு கப்புடைய விதி எண் ஒம்பது. கப்பு டீ இன்றைக்கி வந்து பிளாஸ்டிக் முறையில் வந்து டீ சாப்பிடுகின்றார்கள். அந்த கப்பு கப்பில் போட்டு கொடுங்க அப்படிம்பாங்க. அதெல்லாம் அதான் அதோடைய விதிங்கிறது ஒம்பது. கப்பு கப்போடைய விதி எண் ஒம்பது. அடுத்ததாக வந்து எச்சரிக்கை. எச்சரிக்கைக்கு வந்து ஐந்து எழுத்துக்கள் வருகிறது. அந்த ஐந்து எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் ஒரு நாலு ஒம்பது மூணு நாலு ஏழு அஞ்சு இதெல்லாம் கூட்டினாக்கா முப்பத்தி ரெண்டு. அதோடைய விதி என்கிறது ஐந்து. எச்சரிக்கை செய்யும். என்ன எச்சரிக்கை செய்யும்? முதலில் எச்சரிக்கைன்னா நமக்கு தெரியாது யாருக்குமே. எச்சரிக்கைன்னா நமக்கு தும்மல் வருவதற்கு முன்கூட்டி நமக்கு வந்து எச்சரிக்கைப்படுத்திடும். தும்மல் நமக்கு வருவது நமக்கு தெரியும். அப்போது தும்மல் வரும்போது தும்முனாலே வந்து மூக்கு வந்து அடைச்சிக்கணுங்க. ஏன்னா பிறர் மீது வந்து படக்கூடாது. தும்மல், சிறுநீர், மலம் இவையெல்லாம் நமக்கு எச்சரிக்கைப்படுத்தும். இது மூன்றுமே நமக்கு எச்சரிக்கைப்படுத்தும். அந்த எச்சரிக்கைப்படுத்துவதுதான் எச்சரிக்கையோட விதியின் ஐந்து. அதாவது எச்சரிக்கைப்படுத்தும், தும்மல் எச்சரிக்கைப்படுத்தும். ஆனால் எச்சரிக்கைங்கிறது ஆசிரியர் தான் எச்சரிக்கைப்படுத்துகிறாங்க அப்படின்லாம் இல்லை. நமக்கு தும்மல், சிறுநீர், மலம் இது மூன்றுமே எச்சரிக்கைப்படுத்திவிடும். தயாராக போய்க்க வேண்டிதான். ஆனாலும் இந்த இந்த எச்சரிக்கை என்பது தும்மலையே குறிக்கும் என்பதை நான் இந்த எண்கணிதம் மூலமாக சொல்லி வருகின்றேன். எச்சரிக்கையோட விதி எண் ஐந்து. ஐந்தாம் இடத்து எண் எச்சரிக்கைப்படுத்தும், அதுதான். ஆனாலும் வந்து நான் அரியலூர் மாவட்டம் திருஞான சம்பந்த ஜோதிடர், காரகர் ஜோதிடம், காரகர் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். என்னுடைய யூடியூப்புக்கோ அனைத்துக்குமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.